ஐடி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எத்திக்ஸ் இருக்கும். யாருக்கு? பாஸுக்கும் பாஸுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு கீழே ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஒரு 10 மினிட்ஸ் லேட்டாக வராங்க, இல்லை இன்னைக்கு லீவு போடுறாங்க, இல்லை திடீர்னு வந்து ஒரு பெர்மிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. எப்படின்னா எஸ்எம்எஸ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, இல்லைன்னா இமெயில் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரு ப்ரொசீஜர். அதே மாதிரி நான் வந்து ஒரு இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா என் டீமுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன், என் பாஸுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். நான் வந்து சோ அண்ட் சோ டைம் அவைலபிளாக இருக்க மாட்டேன், ஒரு 1 to 3 இருக்க மாட்டேன், 4 o'clock நான் லாகின் பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் எல்லாருமே நாங்கள் பண்ணுவோம். அப்போ திடீர்னு ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. நான் கேட்டேன் டீம்மேட்ஸ் ஒருத்தர்ட்ட, இவ்வளோ கரெக்டாக நம்ம பண்ணுறோமே, இதெல்லாம் வந்து உன் பர்சனல் லைஃப்பில் நம்ம பண்ணுறோமா இந்த எத்திக்ஸ்லாம் அப்படின்னு. ஆனால் அப்படின்னா என்னன்னு கேட்டான். என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீ வீட்டிலேருந்து வெளியே போகிற ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு போவியா, இல்லை இந்த டைம் நான் அங்கே இருப்பேன், இந்த டைம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். அங்கே தான் இந்த டிஸ்கஷன் நடந்தது. அதை பற்றி தான் பேச போகிறேன். ஸோ வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளியே போகும்போது தன் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு போகணுங்கிறது ஒரு எத்திக்ஸ். ஆனால் நம்ம கல்ச்சர் எப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு கணவன் வந்து மனைவிட்ட ஒரு இடத்துக்கு நான் போயிட்டு இந்த டைம் வருவேம்மா, இல்லை நான் அந்த இடத்துக்கு நான் போகிறேன், வர 2 days ஆகும், இல்லை நான் வந்து 2 hours ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரு ஆட்டிடியூடே வந்து ஒரு அவமானமாக நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன ஃபர்தராக ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படிங்கிறதான் நான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒன்று வந்து கணவன் வந்து மனைவிட்ட நான் இந்த இடத்துக்கு போகிறேன், இவரை பார்க்க போகிறேன், இவ்வளோ நேரம் ஆகும், இந்த டைம் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு கம்யூனிகேட் பண்ணுறது வந்து உண்மையிலே ஒரு அருமையான ஒரு விஷயம். அதை பண்ணியே ஆகணும். நான் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே அவன் சொன்னான், சரி ஓகே நான் சொல்கிறேன், நம்ம ஆஃபீஸில் கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி நான் கம்யூனிகேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஆஃபீஸ் என்ன செய்வாங்க, நீங்கள் டக்குன்னு சரி okay fine take care, okay நீ கண்டிப்பாக வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இதே இது வீட்டில் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஏன் அங்கே போகிற, எதுக்கு அவனை பார்க்கணும்? ஸோ இந்த இடத்துல தான் மனைவிகள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் சொல்லும்போது, இப்போ எங்கள் ஆஃபீஸில் வந்து எத்திக்ஸாக நான் ஒருத்தர் சொல்கிறேன், ஒரு இடத்துல நான் அவைலபிளாக இருக்க மாட்டேன், இந்த டைம் இங்கே போகிறேன் இங்கே போகிறேன், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த டைமில் வந்து ஏதாவது ஒர்க்கு வந்துச்சுன்னா முன்னாடியே பிளான் பண்ணிக்கிங்க, நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணுறது தான். அதே மாதிரி தான் ஒரு ஒய்ஃபுக்கிட்ட ஒரு கணவன் வந்துட்டு வெளியே போகும்போதோ இல்லை லேட்டாக ஆகும்போதோ கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து பதறிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற எத்திக்ஸ் நமக்கு தெரியுது. ஆனால் அதை கம்யூனிகேட் பண்ணும்போது நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணணும். ஸோ ஒய்ஃபு கையில் தான் இருக்குது இதை எப்படி டீல் பண்ணுறது. நிறைய ஃப்ரெண்ட்ஸை கேட்கும்போது சொன்னாங்க, நம்ம சொல்லிக்கிட்டு தாண்டா இருந்தோம், ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க கேள்விகள் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. இப்போ ஒரு இடத்துல வந்து போயிட்டாங்க, லேட் ஆகுது, ஆனால் அவங்களே கால் பண்ணுவாங்க, ஏன் வந்து 2 hours ஆச்சுன்னு சொன்னீங்களே, ஏன் வரல, எங்களோட அவங்க முக்கியமாக போயிடுச்சா. ஸோ இந்த செகண்ட் ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத டிஸ்கஷன் வந்து என்ன ஆகுனா இரிட்டேட் ஆகி நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க தாண்டி இது எதுக்கு நான் இவங்ககிட்ட சொல்லணும், இது ஒரு அவமானமாக கருதுறாங்க. ஸோ மனைவிகள் வந்து இந்த மாதிரி ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய கணவர்கிட்ட சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்லல, கணவர்கிட்ட கரெக்டாக வந்து அதை ஹேண்டில் பண்ணுங்க. தேவையில்லாத நெய் நெய் நெய்ன்னு கேள்வி கேட்காதீங்க, சரியா? வந்த பிறகு ஒரு ஃப்ரீ டைமில் உட்காந்து கேளுங்க உங்கள் கேள்வியை பூரா. ஒரு கம்யூனிகேட் எப்பயுமே வந்து அவசரத்தை தான் போவாங்க, அவசரத்தை கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, you have to say yes, okay, பத்திரமா போயிட்டு வாங்க, டேக் கேர், இதுதான் வந்து எக்ஸ்பெக்டேஷனு. இதை தாண்டி வேறு ஏதாவது நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்க கம்யூனிகேட் பண்ணுறதை நிப்பாட்டிடுவாங்க. இதுதான் வந்து நிதர்சனம். ஸோ இதை செய்யாதீங்க. அதர் சைடு கணவன்மார்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, மனைவிட்ட சொல்லிட்டு போகிறது ஒரு அவமான செயலான விஷயமே கிடையாது. It's a duty, it's a ethics, நம்ம செஞ்சே ஆகணும். ஏன்னா இந்த உலகத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த உலகத்தில் மனைவிமார்கள் மட்டும்தான் உங்களை வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ஃப்ரெண்டோட அண்ணன் ஒய்ஃப் வந்து தவறி போயிட்டாங்க. அப்போ அந்த அண்ணன் வந்துட்டு ஒரு நைட்டு வீட்டுக்கு வராமல் வேற எங்கேயோ இருந்தார். கேட்டால் வேற எங்கேயோ இருக்கும்போது அவர் எந்திரிச்சு பார்த்துட்டு கேட்குறாரு, என் ஒய்ஃப் இருந்திருந்தா இந்நேரம் எப்போ வீட்டுக்கு வரீங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் என் ஒய்ஃப் இல்லாதனால யாருமே அதை கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கினதாக வந்து நான் கேள்விப்பட்டேன் என் ஃப்ரெண்டு மூலம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, கணவன்மார்கள் வந்து ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு போகிறது ஒரு அவமான செயலே கிடையாது. ஆனால் அதே டைம் மனைவிகளும் அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணுங்கிறது ரெண்டு பக்கமுமே இருக்குது. பட் ஆனால் ஃபஸ்ட்டாக தெரிஞ்சுங்க, இதை கணவன்மார்கள் தான் வந்து இதை இனிஷியேட்டிவ் பண்ணணும். ஒய்ஃப்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஸோ யார் இதை இன்ஃபார்ம் பண்ணாமல் போவாங்க? இப்போ நம்ம அந்த டாபிக் வர்றதே என்ன, நிறைய பேர் சொல்கிறதே கிடையாது எங்கே போகிறோங்கிறது. வீட்டை விட்டு வெளியே போனால் டிசப்பியர் ஆயிடுறாங்க. அப்போ 4-5 விஷயம் தான் இருக்குது. ஒன்று வந்து தம் அடிக்க போவாங்க, இல்லைன்னா குடிக்க போவாங்க, இல்லைன்னா தவறான உறவு முறைகள், கேரக்டர் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கவங்க தான் போவாங்கன்னு சொல்லி ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ஜெனிமாவே நீங்கள் வெளியே போயிருக்கீங்க, கம்யூனிகேட் பண்ண முடியலன்னு நினச்சா கூட இவங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் ஓடிடும். ஒருவேளை நம்ம கணவர் வந்து இங்கே போயிட்டாரோ, அதுக்கு போயிட்டாரோ, நம்மகிட்ட ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, so and so bad habits இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ஸ் வந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். டிலே ஆனால் டிலே ஆச்சுன்னு சொல்லுங்கள், கரெக்டாக கமிட்டட் ஆகுங்க. ஒய்ஃப்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது வந்து அவமான செயலே கிடையாது, நல்ல செயல் தான். அதே டைம் ஒய்ஃப் வந்து ஒருத்தன் கம்யூனிகேட் பண்ணும்போது அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணி அதை அட்ரஸ் பண்ணும்போது கரெக்டாக அட்ரஸ் பண்ணுங்கள். தொந்தரவு பண்ணுற மாதிரி நெய் நெய் நெய்ன்னு கேட்கவே கேட்காதீங்க. அதுதான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். Okay, thank you.